பொதுவா மார்கழி மாதம் என்றாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடல்கள் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் வீதம் மார்கழி மாதம் 30 நாட்களும் 30 பாடல்களை பாடி ஆண்டாளை போல் நாமும் கண்ணனை வழிபட்டால் திருமாலின் அருள் ஆண்டாள் நாச்சியாரை போன்று நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். திருப்பாவை 1. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர்! சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ படிந்தலோர் எம்பவாய். இதனுடைய பொருள் விளக்கம் என்ன என்பது உங்களுக்கு கீழே நான் கொடுக்குறேன். ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.